Hello friends, welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம மாதாவரத்தில் இருக்கிற D-Mart பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நான் பிளான் போட்டது என்னென்னா, அரும்பாக்கத்தில் இருக்கிற டிமார்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து என்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி மாதாவரத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். எனக்கு வந்து மாதாவரம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. ஏன்னா கொஞ்சமாக கலெக்ஷன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதே நம்ம வந்து அரும்பாக்கத்துக்கு போனீங்கன்னா 3 ஃப்ளோர் வரைக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக grocery item, second floor, third floor ஃபுல்லாக நம்மளுக்கு தேவையான பேக்ஸு, பிளாஸ்டிக் ஐட்டம் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்கும். இங்கேயும் நல்லா தான் இருக்கும். பட்டு நான் எதிர்பார்த்தது வந்து வேறு. சரி ஓகே வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போன உடனே உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய குலோப் ஜாமுன்ஸும் ரசகுல்லாவும் அப்படியே அடுக்கி வச்சுருப்பாங்க. தீபாவளி வருது இல்லையா, அதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் எல்லாமே ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸ்வீட் பாக்ஸு, குலோப் ஜாம், ரசகுல்லா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. நான் வந்து உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாக கவர் பண்ண முடியலனாலும் ஓரளவுக்கு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திங்ஸ் எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம், அந்த அளவுக்கு வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க. சில பொருளெல்லாம் வெளியே கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்குது. கூட்டம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க கூட்டம், எங்கேருந்தான் வரீங்களோ அப்படின்ற மாதிரி அவ்வளோ கூட்டம். எல்லோரும் பில் போடுற இடத்துலையே எங்களுக்கு 1.5 ஹவர்ஸ் ஆகிடுச்சிங்க. அவ்வளோ கூட்டம். பில்லே மொத்தம் 20 கவுண்டருக்கு மேலே இருக்குது. எல்லா கவுண்டர்ஸுமே ஃபுல்லு. நேற்று லீவு அப்படின்றதுனால, விஜயதசமின்றதுனால கூட்டம் அதிகமாக வந்ததா இல்லை எப்போவுமே இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, தீபாவளிக்கு ஃபுல்லாக soan papdi buy one get one ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சோம்பப்படிலே நிறைய ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. ரோஸ் சோம்பப்படி அந்த மாதிரிலாம், பைனாப்பிள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பாக்ஸு, இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணுவேன் பாருங்கள். இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா வர்த்து தான் எனக்கு தோணுது. ஏன்னா தீபாவளிக்கு நம்ம மற்றவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த கிட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குலோப் ஜாமுன், ரசகுல்லா, மிக்சரு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணுவோம் பாருங்கள் இந்த கிட்டு. நான் சொன்னேன் இல்லையா, இது நல்லா வர்த்து தான். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ இருக்கும். MRP 350, நம்மளுக்கு வந்து 246 தராங்க. ஸோ தீபாவளிக்கு இது நல்லா ஒர்த்தாக இருக்கும். அப்புறம் என்னுடைய பையனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் வாங்கினேன். இந்த டேங்க் பார்த்திங்கன்னா 2 ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க. மேங்கோ ஒன்றும் ஆரஞ்சு ஒன்றும். அவருக்கு வந்து மேங்கோ தான் நான் வாங்கினேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திரும்பவும் ஸ்வீட்ஸ் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. மிடில் நிறைய எல்லா மிடில்லையும் ஸ்வீட் பாக்ஸ் தான் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் கவின்ஸ் மில்க் அந்த மாதிரிலாம் இருந்தது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வர்த்தாக தான் இருந்தது. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா லிச்சியில் நாங்கள் வந்து எடுத்தோம், பி நேச்சுரல். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150, நம்மளுக்கு வந்து 70 ருபீஸ்க்கு தராங்க. ஸோ நான் வந்து 2 எடுத்திருக்கேன். அப்படியே கொஞ்சம் உள்ளே தள்ளி போனீங்கன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா திரும்பவும் ஸ்வீட் பாக்ஸு. ஆயுத பூஜைக்காக வந்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன். அப்படியே தீபாவளிக்கு வச்சுருப்பாங்க. எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து டேட்ஸ் செக்ஷன் வந்தீங்கன்னா எல்லா வெரைட்டி டேட்ஸும் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எடுக்கலை, ஏன்னா வீட்டில் கொஞ்சம் டேட்ஸ் இருந்தது அப்படின்றதுனால. அப்புறம் பூஸ்ட்டு அந்த மாதிரி இந்த கவுண்டருக்கு வந்துட்டோம், பூஸ்ட்டு கவுண்டருக்கு. நானும் வீடியோஸ் போட்டுகிட்டே தாங்க இருக்கேன் யூடியூப்பில். ஆனால் எனக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸு 4000 வரணும். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு வாட்சிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3900 வருது. திருப்பி அப்படியே என்னோடய வீடியோஸ் வியூஸ் எல்லாமே குறைஞ்சிருது. குறைஞ்சதுனால வாட்சிங் ஹவர்ஸும் அப்படியே குறைஞ்சி 1000 வந்ததுக்கப்புறம் திருப்பி என்னுடைய வியூஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணுறாங்க. இதே மாதிரி 4000 என்னை ரீச் பண்ணவே விட மாட்டேன்றாங்க. இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் யாராவது யூடியூபராக இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் ரொம்ப வருஷமாக 4000 வரும் அப்படின்னு பார்க்குறேன், எனக்கு வரவே விட மாட்டேன்றாங்க யூடியூபர்ஸ், அந்த யூடியூப் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நான் வந்து 2 பாக்கெட் எடுத்தேன். எண்ணெய் கொஞ்சம் 160ல் வந்து கொடுத்தாங்க நம்மளுக்கு. ஸோ எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா கற்பூரம், சாம்பிராணி அந்த சைடு போயிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம் நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா என்னுடைய பெரிய பையனை நான் கூட்டிகிட்டு போகல. அவர் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறதுனால அந்த பக்கமே நாங்கள் போகல. அவரை கூட்டிகிட்டு போயிருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 2000 எங்களுக்கு வந்து பில் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு செக்ஷன், ட்ரெஸ் எல்லாமே 299, 399 அந்த மாதிரி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. டிஷர்ட்ஸ் எல்லாமே 99க்கும் கொடுக்குறாங்க. கிட்ஸு ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு ட்ரெஸ்ஸு வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல, அதனால் நான் ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலை. ஸோ தீபாவளி ஷாப்பிங் வேறு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் ரொம்ப ரொம்ப வர்த்துன்னு நான் சொல்லுவேங்க. எல்லாமே 150க்குள்ளேயே நம்மளுக்கு கொடுக்குறாங்க இந்த பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் என்னென்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பில்லோ கவர்ஸுங்க. ஒரு பில்லோ கவர்ஸ் வந்து 49 ருபீஸு. ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. நான் வந்து 4 பில்லோ கவர்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பெட்ஷீட் இல்லை, இருந்த 2-3 பெட்ஷீட்டுமே டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்திருந்தோம். இந்த பெட்ஷீட் பார்த்திங்கன்னா 400 ப்ளஸ் 2 பில்லோ கவர் வந்துடும். அப்புறம் என்னுடைய பையனுக்கு பார்த்திங்கன்னா கர்ச்சிஃப் வாங்கினேன். இது வந்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 20 ருபீஸு. ஸோ 4 கர்ச்சிஃப் எடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பிளேட் ஒன்று வாங்கினாங்க. இந்த பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா 89 ருபீஸு. அப்புறம் இந்த யோகட் ரெண்டு வாங்கினேன். அப்புறம் அமுல் பிளெயின் சீஸு ஸ்ப்ரெட்டு ஒன்று வாங்கினேன். அப்புறம் டேங்க் வாங்கியிருந்தேன், ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நான் மெயினாக போனதுக்கு கப்பு வாங்குறதுக்கு தாங்க போனேன். எல்லா கப்புமே நான் வந்து உடச்சிட்டேன். ஸோ கப்பும் பெட்ஷீட்டும் வாங்கலான் தான் போனேன். நான் சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன், இது ரெண்டு மட்டும் வாங்கலாம், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் பில்லு பார்த்தீங்கன்னா 4500 கிட்ட வந்துருச்சு. விலை கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு நம்மளை அறியாமே நம்ம வந்து அப்படியே எடுத்து எடுத்து போட்டுடுறோம். இதுதான் டிமார்ட்டோட ட்ரிக்ஸுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு டவல் ஒன்று வாங்கினாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. நல்லா சூப்பராக இருக்குது இது துடைக்கிறதுக்கெலாம். நம்ம எல்லாமே வீட்டுக்கு தேவையானது தான் எடுக்கிறோம், அன்வான்டாக எதுவுமே எடுக்கலை. ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. நம்ம செலவு பண்ணிகிட்ருக்க மாதிரியே சொல்கிறாங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெட்ஷீட்டை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. நல்லா சூப்பராக இருக்குங்க. காட்டனு, அழுக்கும் தெரியாது. அதனால இந்த கலர் நான் வந்து சூஸ் பண்ணேன். அப்புறம் இந்த சாம்பிராணி பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒன்று. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 70 ருபீஸ் தான். அதனால் நான் ரெண்டு எடுத்துட்டேன். பேஸ்ட் ஒன்று எடுத்தேன். அப்புறம் கேக்லாம் வாங்கினேன். இந்த பரோட்டா வந்து ட்ரை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. சரி வாங்கிட்டு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினேன். அடுத்து என்ன, எங்கள் வீட்டு வாண்டு வந்து ரெண்டு டாய்ஸ் எடுத்துக்கிட்டான். ரெண்டு டாய்ஸு வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் எரியும், நல்லா போலீஸ் டாய்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அதான் சாம்பிராணி நான் சொல்லிட்டேன். இந்த கப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 99 ருபீஸ் தான். எத்தனை நாளைக்கு வரும்னு தெரியல, எதுவும் வாங்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் எண்ணெய் வாங்கினேன். ஸோ இப்போது தீபாவளிலாம் வருது, அதனால் எண்ணெய் இல்லை, எண்ணெய் ப்ரஷ்ஷு அந்த கிட்டெல்லாம் வாங்கிட்டோம். வேறு என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சோப்பு, இதெல்லாமே சும்மா பேசிக் தான். பன்னீர் வாங்கினேங்க. பன்னீர் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருந்தது. ஸோ பன்னீர் வாங்கிட்டேன், ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. இந்த டைரி எப்படி வந்ததுன்னே தெரியல, யாரோ எடுத்து போட்டுட்டாங்க. யாரோன்னா என் சின்ன பையன் வேலையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ப்ரஷ்ஷு வாங்கினோம். இந்த சோனம் பப்படி 40 ருபீஸ் தாங்க. பை ஒன் கெட் ஒன்று. ஒன்று வாங்கினா 40, ரெண்டு வாங்கினா 80 ருபீஸ். ஸோ நாங்கள் ஒன்று மட்டும் வாங்கிட்டோம். அப்புறம் பெட்ஷீட் வந்து வீட்டில் வந்து போட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. நல்லா துணியாக நல்லா பெருசாகவே தாராளமாக இருந்தது துணி. ரெண்டு பில்லோ கவரும் கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஸோ நல்லா இருந்தது. அப்புறம் மற்ற பில்லோ கவர்ஸையும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குதுங்க. துவைச்சா தான் தெரியும், ஆனால் துவைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த ஐஸ்கிரீம் நான் சொன்னேன் இல்லையா, 130 140 தாங்க ஒரு பாக்ஸு. அப்படியே ரெண்டு வாங்கிட்டோம். இந்த ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் வந்து சும்மா சாப்பிடாம வீட்டில் ஏதாவது முந்திரி, திராட்சை, பாதாம் அந்த மாதிரி இருந்தது, நீங்கள் இதுன்னு இல்லைங்க, எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் நட்ஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஐபேக்கோ ஐஸ்கிரீமோட ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடச்சிரும். நான் அந்த மாதிரி தான் வாங்கி சூப் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.